நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இன்னைக்கு வந்து ப்ரீத்திங் ட்ரபிள் வருது, அதாவது மூச்சு திணறல் வருது அப்படின்னு சொன்னால், மூச்சு திணறல் வருதுன்னா அது எதுக்காக வருது அப்படிங்கிறத பார்க்கணும். அடுத்து வந்து மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூச்சு குழல் இருக்கு, மூச்சு ஐ மீன் நாஸ்ட்ரில்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு உள்ளே வந்து சம் அடைப்பு இருந்தால் கூட அந்த மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். அடுத்து லங்ஸில் பிரச்சனை இருந்தாலும் அடைப்பு இருக்கும். சிலவங்க வந்து மூக்கில் ஐ மீன் மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறது வாய் வழியாக சுவாசம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கில் சில அடைப்புகள் இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்து, இந்த இடத்துல ஃபுல்லாக அழுத்தம் கொடுத்துருங்க, இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்துருங்க. அடுத்து seed therapy அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பட்டாணி, ரெண்டு பட்டாணி எடுத்துருங்க. ரெண்டு பட்டாணி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இது சென்டர். இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கும் இந்த இதுக்கும் இந்த எண்டு, இதுக்கும் இந்த எண்டில் மத்தியில் இங்கே ஒரு பட்டாணி, இங்கே ஒரு பட்டாணி வச்சு ஒட்டிடுங்க. இந்த பட்டாணியை வச்சு ஒட்டிட்டு இது வந்து இந்த பட்டாணியை வச்சு ஒட்டிடணும். இது வந்து மெடிக்கல் டேப் இருக்கு இல்லையா, 3M tape இருக்கும். அந்த டேப்பை வச்சு நீங்கள் ஒட்டிட்டு அதை வந்து அப்பப்போ நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கணும். இதை வந்து ஒரு 2 to 3 hours வச்சுட்டு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா லங்ஸ் ரெண்டுமே சரியாகி மூச்சுத்திறன் சரியாக போகும். லங்ஸ் சார்ந்த எல்லா நோய்களுக்கும் அது சிறந்த ஒரு வைத்தியம். இது வந்து எளிமையாக வீட்டில் நீங்களே பண்ணிக்கலாம். ரெண்டே ரெண்டு பட்டாணி தான் தேவைப்படுது. பட்டாணி இல்லையா, கொண்டைக்கடலை எடுத்துக்கோங்க. கொண்டைக்கடலை வந்து கருப்பு கொண்டைக்கடலையோ இல்லை எடுத்துருங்க. அல்லது வந்து நீங்கள் வேறு எந்த விதைகள்னு சொன்னாக்க பீன்ஸ் இருக்குல்லையா, பீன்ஸ் அதை கூட எடுத்துக்கலாம். எடுத்து பண்ணீங்கன்னா அவங்க நல்லா போயிடும். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. 100% நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக 4 புத்தகங்கள் எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் acupuncture பற்றி A to Z இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது 4 புத்தகங்களை வாங்கி நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.